வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், ஆதாயமான நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வராமல் இருந்த பணம் வரும். கடன்களை அடைப்பீர். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். சிறு வியாபாரிகள் நிலை உயரும். ரிஷபம், வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். தன்னம்பிக்கையுடன் செயற்படுவீர். முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் விலகும். உங்கள் விருப்பம் எளிதாக நிறைவேறும். தொழிலை மாற்றம் செய்வது பற்றி சிந்திப்பீர். குடும்பத்தினர் ஆலோசனை நன்மை தரும். மிதுனம், யோகமான நாள். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி சாதிப்பீர். பழைய பிரச்சினைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். சிலர் வழிபாட்டில் பங்கேற்பீர். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். பெரிய மனிதர்களின் உதவி கிடைக்கும். கடகம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். முயற்சிகள் இழுபறியாகும். எதிர்ப்பு அதிகரிக்கும். பணியிடத்தில் செயல்களில் சிரமம் தோன்றும். சிறு சிறு நெருக்கடிகளுக்கு ஆளாவீர். இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். பிறரை அனுசரித்து செல்லுங்கள். சிம்மம், மகிழ்ச்சியான நாள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். நண்பர்களுடன் ஏற்பட்ட சங்கடம் விலகும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். பிறரை அனுசரித்து சென்று முயற்சியில் வெற்றியடைவீர். கன்னி, வழக்கில் வெற்றி காணும் நாள். ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பு விலகும். சுறுசுறுப்பாக செயற்படுவீர். விழிப்புடன் செயற்பட்டு விரும்பியதை அடைவீர். பணியிடத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். துலாம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். வரவேண்டிய பணம் வரும். வெளியூர் பயணம் ஆதாயமாகும். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்பட்டாலும் போராடி வெற்றி பெறுவீர். குடும்பத்தினர் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வரவு வரும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விருச்சிகம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரித்தாலும் தொழில்நிலையில் திருப்தி ஏற்படும். தாய்வழி உறவினருடன் சிறு சங்கடம் உண்டாகும். வார்த்தைகளால் பிரச்சினை தோன்றும். நிதானம் அவசியம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பொது வாழ்வில் உள்ளோரின் செல்வாக்கு உயரும். தனுசு, முன்னேற்றமான நாள். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் லாபம் கூடும். பொது சேவையில் ஈடுபட்டிருப்போர் செல்வாக்கு உயரும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் வரும். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த வேலை இன்று முடியும். உங்கள் திறமை வெளிப்படும். மகரம், வரவால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையாகும். தடைப்பட்டிருந்த வருவாய் மீண்டும் வரத் தொடங்கும். உங்கள் செயல்கள் எளிதாக நிறைவேறும். நீண்ட நாள் விருப்பம் பூர்த்தியாகும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர். புதிய பொருட்கள் சேரும். கும்பம், தெளிவுடன் செயற்பட வேண்டிய நாள். உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். குழப்பத்திற்கிடம் கொடுக்காமல் எடுத்த வேலையில் கவனம் செலுத்துவது அவசியம். எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். விழிப்புடன் செயற்படுவீர். எதிர்பார்த்ததை அடைவீர்.
மீனம், அலைச்சல் அதிகரிக்கும் நாள். எதிர்பாராத செலவு ஏற்படும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. உங்கள் முயற்சி இன்று இழுபறியாகும். உத்தியோகத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை ஒத்திவையுங்கள். உங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்யுங்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.